வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பம்பட்டி பகுதி அருகே உள்ள இடையர்வள பகுதியில் இருக்கிற சத்குரு கார்டன். இது பார்த்திங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் ஏலத்தில் வந்திருக்குதுங்க. இது கஸ்டமர் வந்து தொடர்ந்து லோனை கட்ட முடியாத நிலையில் இந்த இடம் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. பதினஞ்சு அடி ரோடு ஸ்பேஸ் இருக்குங்க. பதினஞ்சு டு இருபது அடி ரோடு ஸ்பேஸில் இருக்குது. கிழக்கு பார்த்துருக்கு, ரூஃபிங் போட்டு நிற்கிதுங்க. இதுக்கு பேங்க் சைடு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். ரூஃபிங் போட்டாச்சு, பூச்சி வேலை இருக்குது. பூச்சி வேலை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு, கதவு நில ஒர்க்கு இதெல்லாம் இருக்குது. இந்த வீட்டோட முன்னாடி பார்த்திங்கன்னா ஹாலு, உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, அது போக ரைட் சைடில் கிச்சன் வருதுங்க. முன்னாடி தண்ணி தொட்டி இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு நார்த் சைடில் பார்த்திங்கன்னா பத்து அடிக்கு நாற்பது அடி பார்த்திங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க. பார்க்கிங் மற்ற எது வேணால் விட்டுக்கலாம். ரூஃபிங் போட்டாச்சு. இந்த வீடு நின்று பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் வருஷம் ஆகுதுங்க. கஸ்டமர் லோன் கட்ட முடியல, அதனால் நின்றுச்சு. சுற்றி வர காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த சைட்டுக்கு சுற்றி வர காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. சுற்றி வர வீடு இருக்குது. நல்லா ரெசிடென்ஸ் ஏரியா தான். தார் ரோடு ஃபெசிலிட்டி, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு யாராவது இந்த வீடு பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பேங்க் சைட்லேருந்து கால் பண்ணுவாங்க. நன்றி.